மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் படி பீப்புள் ரெப்ரஸன்டேஷன் ஆக்ட்ல பிறகு ஒன்று இருபத்தி ஒம்பது ஏ இன்னொன்று பேர் ஆஃப் இந்த இரண்டு அதிகாரத்தின்படி தான் தேர்தல் ஆணையம் ஒரு கட்சியினுடைய விஷயங்களிலே தலையிட்டு முடிவுகள் சொல்ல முடியும் இந்த இரண்டு தான் இருபத்தி ஒம்பது ஏ என்ன சொல்லுகிறது ஒரு கட்சியை பதிவு செய்ய வேண்டும் என்றால் பதிவு செய்வது புதிதாக ஒரு சங்கத்தையோ ஒரு கட்சியோ ஆரம்பித்தால் அந்த கட்சியினுடைய சட்ட அனைத்தையும் பந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய வேண்டும் பதிவு செய்கின்ற போது அந்த தேர்தல் ஆணையம் அது முறையாக சட்டத்துக்கு உட்பட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறதா என்பதை பார்த்து முடிவெடுத்து சொல்லுகிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு உண்டு அது இருபத்தி ஒன்பது ஏ பிரிவு ஒன்னுல எட்டு வரைக்கும் சொல்லுகிறது ஒரு கட்சியை அங்கீகரிப்பது எப்படி எந்த எந்த விதியின்படி பதிவு செய்யன் எட்டு வரை சொல்லுகிறது அதிகாரம் இருபத்தி ஒன்பது ஒன்பது என்ன சொல்லுகிறது இருபத்தி ஒன்பது ஏ ஒன்பது பிரிவு என்ன சொல்லுகிறது என்றால் பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட ஒரு இயக்கம் ஒரு அமைப்பு அந்த கட்சியிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் பொறுப்பாளர்கள் மாற்றங்கள் இல்லையா கட்சியினுடைய பெயர் மாற்றம் இல்ல அலுவலக மாற்றம் அந்த பொறுப்பாளர் மாற்றம் ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் தெளிவாக புரிஞ்சுங்க அந்த அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டால் பெயர் மாற்றமோ அலுவலக மாற்றமோ பொறுப்பாளர் மாற்றமோ சட்டத்திட்டங்கள் ஏதாவது விதிகளில் மாற்றம் ஏற்பட்டால் அந்த மாற்றத்தை உடனடியாக உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும் அப்படி தெரியப்படுத்தப்பட்ட அந்த மாற்றங்களையும் விதிமுறைகளையும் திருத்தப்பட்ட விதிமுறைகள் எதுவாக இருந்தால் அதை பதிவு செய்ய வேண்டிய மட்டும்தான் தேர்தல் ஆணையத்துடைய வேலை ஒன்லி குமஸ்தா வேலை நான் கொடுத்தா எடுத்துக்கணும் அது சரியா தவறா முறையா இருக்குதா முறையாதா அதை பார்க்கிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை அந்த மாற்றங்களிலோ சட்டத்திட்டங்களிலோ ஏதாவது மாற்றங்கள் வந்தால் குறைகள் இருந்தால் அதன் மீது உங்களுக்கு ஆட்சேபம் இருந்தால் அதன் மேல் விசாரிக்கிற ஒரே அதிகாரம் யாருக்கு என்றால் நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இது ஒண்ணு இரண்டாவது அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இருப்பது பேரா பிப்டீன் ஒரு இயக்கத்திலே பிளவு ஏற்பட்டாலும் ஒரு குரூப் நாங்கள் தான் அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் என்று சொன்னால் அதன் மீது தேர்தல் ஆணையம் தனக்கு இருக்கிற தனக்கு கிடைத்திருக்கிற தகவலின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் அந்த பிளவுப்பட்ட இருக்கிற குரூப்பும் குழுக்களை சார்ந்தவர்களை விசாரணை செய்து யார் எந்த அமைப்பு எந்த குழு அது உண்மையான அந்த இயக்கத்தை பிரதிநிதிப்படுத்துகிறது என்று சொல்கின்ற விசாரணை செய்து சொல்லுகின்ற அதிகாரம் இது ரெண்டு தான் ஒன்று இருபத்தி படி ஒரு கட்சியை பதிவு செய்வது ஒரு அதிகாரம் அதிலே தேர்தல் ஆணையத்துக்கு முழுமையான அதிகாரம் இருக்கிறது விசாரணை செய்யலாம் சரியா பண்ணியிருக்கிறார்களா இல்லையா சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறதா என்கிற அதிகாரம் முழுமையான கோசை ஜுடிஷியல் பவர் தேர்தல் அதிகாரத்திற்கு ஆணையத்திற்கு இருக்கிறது இரண்டாவது பதிவு செய்யப்பட்ட அந்த இயக்கத்தில் அதே விதி இருபத்தி ஏ விதி ஒம்பது ஏதாவது மாற்றங்கள் அந்த இயக்கத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தால் அந்த மாற்றங்களை தேர்தல் ஆணையத்துக்கு உடனடியாக தெரிவிக்கப்பட வேண்டும் பட்ட அந்த தகவலை பதிவு செய்து கொள்கின்ற மினிஸ்டல் ஆக்ட் குமஸ்தா வேலை மட்டும்தான் தேர்தல் ஆணையத்திற்கு இதை சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கிலே சென்னை உயர்நீதிமன்றம் முதலாம் சீப் ஜஸ்டிஸ் ரெண்டு சீப் ஜஸ்டிஸ் பேனர்ஜி பண்டாரி இரண்டு சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டு தீர்ப்புகளிலும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்திற்கு அந்த இயக்கத்தில் ஏற்படுகிற மாற்றங்கள் திருத்தங்களை பதிவு செய்கிற வெறும் மினிஸ்டரல் ஆக்ட் மட்டும்தான் தேர்தல் ஆணையத்திற்கு இதை இப்போது நடைபெற்ற

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை என்ன தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மனு எல்லாம் கட்சியிலேயே உறுப்பினர் அல்லாத கட்சியை விட்டு நீக்கியப்பட்ட தூக்கேறியப்பட்ட துரோகிகள் கொடுத்த மனுவின் மீது விசாரணை செய்வதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை முதலே தனக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பதை தேர்தல் ஆணையம் முடிவு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை முதல் கோரிக்கை இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறது நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது அந்த மனுவிலே தேர்தல் ஆணையம் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த தடையை நீக்கிவிட்டு நீக்கிவிட்டு தேர்தல் ஆணையம் இந்த மனுவை விசாரிப்பதற்கு முன்பாக நல்லா சொல்லிக்கணும் இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற இயக்கத்தில் உறுப்பினர் இல்லாத நீக்கப்பட்ட இந்த இயக்கத்துக்கு சம்பந்தம் இல்லாத துரோகிகள் மனுக்களை விசாரிப்பதற்கு முன்பாக தேர்தல் ஆணையம் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்பதை முதலில் முடிவு செய்யுங்கள் தீர்ப்பு முடிவு செய்ய வேண்டும் முடிவு செய்வதற்கு முன்பு இந்த இரண்டு சட்டம் இருபத்தி ஒன்பது ஏ படியும் படியும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்பதை முடிவு முதலில் செய்ய வேண்டும் இதுதான் எங்கள் கோரிக்கை எங்க கோரிக்கை நீதிமன்றம் தெளிவாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறதே ஏற்றுக்கொண்டு இருக்குது உனக்கு அதிகாரம் இல்லை வேட்டும் அதிகாரத்தை இருக்குதா இல்லையான்னு முதல் சொல்லும் இருக்குது என்று சொன்னால் நாங்கள் மூல வழக்கில் பார்த்துக்குறோம் மூல வழக்கு இருக்குது பார்த்துக்குறோம் உங்கள் விளக்கத்தை சொல்ல வேண்டும் அதுதான் எங்களோட யாரோ ஒருத்தங்க இல்லை தேர்தல் என்ன சொல்வாங்க தேர்தல் ஆணையம் எதையுமே சொல்லலை தே உன்னெங்கிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க இது என்ன முடிவு என்பது வழக்கை கூர்ந்து பார்த்தவர்கள் எல்லாருக்கும் தெரியும் நீதிமன்றமே கேள்வியை கேட்டது உங்களுக்கு நீதிமன்றம் நீதி அரசர்கள் நேரடியாக தேர்தல் ஆணையத்திலே கேள்வி கேட்டார்கள் உங்களுக்கு உள்கட்சி விஷயங்களில் தலையிடுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் உண்டா இல்லையா சொல்லுங்க இதே நீதிமன்றம் இதே சென்னை உயர் நீதிமன்றம் இரண்டு அமர்வுகளே இரண்டு தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது உள்கட்சி விவகாரங்களே தலையிடுவதற்கு சென்னை உயர் நீதிமன்றம் மட்டுமல்ல உச்ச நீதிமன்றம் வரை பல்வேறு நீதிமன்றங்கள் தெளிவாக சொல்லி உள்கட்சி விஷயங்களே தலையிடுவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என்ற கேள்வியை நீதியரசர்கள் கேட்டபோது ஆமாம் உள்கட்சி விஷயங்களை தலையிடுவதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதை தெள்ளத் தெளிவாக நீ நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொண்டு விட்டது அது மட்டும் இல்லை நீங்கள் கேட்கும் இந்த வழக்கு இந்த வழக்குன்னு கேட்டது இந்த வழக்குக்கும் தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் சொன்ன வாதம் என்ன தெரியுமா நாங்கள் மனுதாரதாக நினைத்து கொண்டிருக்கிறார் நான் எங்களை நாங்கள் இப்படி எடுத்துருவோம் அப்படின்னு நாங்கள் இந்த வழக்கு ஏற்கனவே சென்னை உயிரிதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது அந்த வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையில் தான் நாங்கள் முடிவெடுப்போம் தெளிவாக சொல்லிட்டாங்க சப்ஜெக்ட் டு அவுட் கம் ஆஃப் தி ஐ சூட் தெளிவாக சொல்லிவிட்டாங்க அப்போ இந்த அதிகாரம் இருந்தது என்னையா அவங்க கேட்குறதுன்றே சொல்லப்படுகிற இந்த மனுதாரர்கள் இந்த மனுவை கொடுத்த தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்ட மனுதாரர் யார் இந்த பழ புகழேந்தி யார் இந்த புகழேந்தி இன்றைக்கு ஓபிஎஸ்க்கு ஜாண்டராக அடிக்கிற புகழந்தி அந்த ஓபிஎஸ்சும் எடப்பாடியிடம் சேர்ந்து கையெழுத்து போட்டு ஓபிஎஸ் ஆல் இந்த கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர் தான் இந்த புகையேண்டி வீட்டு வாசல் வரைக்கும் போய் விட்டு வரார் வீட்டு உள்ளே போய் கையெழுத்து போட்டால் வெள்ளியை தட்டி விட்டாரு வேறு அப்படிப்பட்ட புகழேந்தியும் இன்னொன்று இந்த மனுவில் ஓபிஎஸ்னுடைய மகன் ரவீந்திரனா அவர் என்ன கேட்டுருக்கறாரு மற்றவங்களாவது இந்த திருத்தர் பட்ட சட்ட திருத்தம் செல்லாதுன்னு சொல்லிரு அவர் அதுவும் கேட்கல என் மனுவை புகழ்ந்து கொடுத்த மனுவை நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்னை நான் உங்களுடன் வந்து என்னுடைய குறையில் சொல்வதற்கு எனக்கு நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டும் இதுதான் அவருடைய பிரயாணம் ஆக தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் வாதத்தின் போது தெளிவாக சொல்லியிருக்காது நீதியரசர் கேட்ட கேள்விக்கு உள்கட்சி விஷயம் எது உள்கட்சி விஷயம் ஒரு கட்சியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அவங்க என்ன கேட்குறாங்க அந்த வாதத்துக்கே வச்சுக்கணும் இப்ப கொடுக்கப்பட்ட எல்லாருடைய வாதத்துக்கு என்ன கேட்கறாங்க சட்டத்திருத்த மாத்திருக்காங்க செல்லாது பூச்சல பொறுப்பு கொண்டு வந்தாங்க இந்த பொறுப்பில் போட்டிருக்காங்க யாருக்கு அதிகாரம் நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் அதை தேர்தல் ஆணையம் ஒட்டுக் இருக்கிறது தெளிவாக ஒத்துக்கொண்டிருக்கு இதுல எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படி என்றால் அதை தான் நாங்கள் சொல்றோம் உனக்கு அதிகாரம் இல்லை அப்புறம் நீ விசாரிக்கலாம் அதனால முடிவு பண்ணணும் அதான் உங்களுக்கு நீதிமன்றம் மன்றம் சொல்லிருக்கிறது முதல்ல உங்களுக்கு 29 ஏன் படியும் 15ம் படியும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பதை முதல்ல முடிவு செய்யுங்கள் என்று சொல்லி நீதி தீர்ப்பு சொல்றாங்க சின்ன வளகொடி விதி அதுதான் 15 ஏ 15 ஏ என்பது என்ன உங்களுக்கு படிச்சு காட்டுற விதியை படிச்சு காட்டறங்க இருங்க இருங்க உங்களுக்கு விதி படிச்சு காட்டற தீர்ப்பின் அடிப்படையில் தான் தேந்திராணியமந்து இந்த இத வந்து விசாரிக்க முடியும் அப்படின்றத மூல வழக்கு மூல வழக்கு ஏற்கனவே இந்த இயக்கத்திலே கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தங்கள் அந்த விதிமுறைகளை செல்லாது என்று சொல்லி தடை உத்தரவு கேட்டு ஓபிஎஸ் அவர்கள் வைத்தியலிங்கம் அவர்கள் மனோஜ் பாண்டியன் அவர்கள் பேர் வழக்கு தொடர்ந்து இருக்கிறாங்க அதன் மீது தடை உத்தரவு கேட்டாங்க சென்னை கேட்டாங்க தடை உத்தரவு மறுக்கப்பட்டது உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க தடை உத்தரவு மறுக்கப்பட்டது

எனி அசோசேன் ஆர் பாடி ஆஃப் இண்டிவிஜுவல் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா காலிங் இட்ஸ் எல் ஏ பொலிட்டிக்கல் பார்ட்டி அண்ட் இன்டெண்டிங் டு அவைல் இட்ஸ் எல் தி ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் திஸ் பார்ட் ஷேல் மேக் அண்ட் அப்ளிகேஷன் டு த கமிஷன் ஃபார் இஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஸ் ஏ பொலிட்டிக்கல் பார்ட்டி ஃபார் தி பர்பஸ் ஆஃப் திஸ் ஆக்ட் கட்சியை பதிவு செய்ய வேண்டும் என்றால் இந்த விதியின்படி மனு செய்ய வேண்டும் இந்த இந்த விதியின்படி தேர்தல் ஆணையம் எடுக்கிற முடிவு இருது இதுல தேர்தல் ஆணையத்துக்கு விசாரிப்பதற்கு அனைத்து அதிகாரங்களும் உண்டு ஒன்னுல இருந்து எட்டு வரைக்கும் அதுல ஒன்பதாவது விதி என்ன சொல்லுது ஆப்டர் அண்ட் அசோசியன் ஆர் பாடி ஹேஸ் பீன் ரிஜிஸ்டர்ட் ஆஸ் ஏ பொலிட்டிக்கல் பார்ட்டி ஹேஸ் ஆஃபர் செட் எனி சேஞ்ச் இன் இஸ் நேம் மாற்றம் பேரில் மாற்றம் அலுவலக ஹெட் ஆஃபீஸ் அலுவலக மாற்றம் ஆஃபீஸ் பேரஸ் கட்சி நிர்வாகிகள் மாற்றம் விலாசம் எனி அதர் மெட்டீரியல் மேட்டர்ஸ் வேறு ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கம்யூனிகேட்டட் டு கமிஷன் வித் அவுட் டெலிங் அவ்வளோதான் கம்யூனிகேட் தான் பண்ணுனிகேட் வெப்சைட் இல்லை கம்ப்யூட்டர் இல்லை அப்போ லெட்டரில் எழுதுவோம் லெட்டர் எழுதி அனுப்புவோம் அதை வாங்கி வச்சுப்பாங்க இப்போ கம்ப்யூட்டர் வந்தாலும் அப்லோட் பண்ணுறாங்க அவ்வளோதான் மினிஸ்ட்ரல் ஆக்ட் இது வேலை தான் இருபத்தி ஒன்பது ஏ பிரிவு ஒன்பது கீழே ஏதாவது சட்ட திட்டங்கள் மாற்றம் வந்தால் கட்சியில் ஏதாவது மாற்றங்கள் வந்தால் அதை உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்க வேண்டும் தேர்தல் ஆணையம் அதை தன் கணக்கில் எடுத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்ற வெறும் குமர்ஸ்தா வேலை மட்டும்தான் வேற எந்த அதிகாரமும் இல்லை இன்னொரு விதையும் பற்றி சொல்லிடுவேன் பேர் ஆஃப் இன்னொரு அதிகாரம் இரண்டாவது அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு பேர் ஆஃப் பவர் ஆஃப் கமிஷன் இன் ரிலேஷன் டுப்ஸ் ஆர் ரெயல் செக்ஷன் ஆஃப் பொலிட்டிகல் பார்ட்டிஷன் இஸ் சாட்டிஸ்ஃபைட் ஆன் இன்ஃபர்மேஷன் இன் இஸ் பொசிஷன் தட் தேர் ஆர் ரேவல் செக்ஷன்ஸ் ஆர் குரூப்ஸ் ஆஃப் பொலிட்டிகல் பார்ட்டி கிளைம் டு பி தட் பார்ட்டி த கமிஷன் மே ஆஃப்டர் டேக்கிங் இன் டவுன் ஆல் தி அவைலபிள் ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் ஆஃப் த கேஸ் ஹியரிங் சட்ச் ரெப்ரேஷன் அண்டர் நல்லா புரிஞ்சுங்க

அவர் கேட்டு மனுவில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிற மனுவில் என்ன இந்த சட்டம் செல்லாது இந்த பொறுப்பு செல்லாது அதனால சின்னத்தை முடக்கணும் வெறும் சின்னத்தை முடக்கணுன்றதுக்காக வந்துடும்

எடுத்துக்கொண்டதால் அதை நாங்கள் சேலஞ்ச் பண்றோம் மவுண்ட் ஆஃப் ஜூரி சிக்ஷன் அவருக்கு ஜூரி சிக்ஷன் இல்லை அவருக்கு இருக்கிற அதிகாரம் ரெண்டு தான் இருபத்தி ஒன்பது ஏ பதினஞ்சு அவளை பேரா பிப்டீன் இதை தவிர அதிகாரம் இல்லை அதான் தேர்தல் ஆணைய நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது விசாவை தடை நீக்கப்படுகிறது விசாரிப்பதற்கு முன்பு இந்த மனுவின் மீது நீங்கள் விசாரிப்பதற்கு முன்பு முதலிலே உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா செக்ஷன் டுவெண்ட்டி நைன் ஏ பேரா பிப்டீன் படி உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்பதை முதலில் முடிவு செய்து தெரிவிக்க வேண்டும் என்று தெளிவாக நாங்கள் என்ன கோரிக்கை வைத்தோமோ அந்த கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு வழக்கை அந்த இடையூற்ற மனுவை தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்டாச்சு எங்களுடைய வாதம் முழுக்க முழுக்க எங்க நாங்கள் கோட்ட கேட்ட நிவாரணம் நாங்கள் என்ன கேட்டோம் இந்த மனு மீது தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை இது உள்கட்சி விஷயம் இதை பேசுவதற்கோ இதை விசாரணை பண்ணுவதற்கோ முடிவெடுப்பதற்கோ தேர்தல் ஆணையம் அதிகாரம் இல்லை தன் அதிகார வரமை மீறி தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது ஆகவே இந்த வழக்கை நீங்கள் தடை உத்தரவு கொடுக்க வேண்டும் அதை ரத்து செய்ய ஒன்றுங்க தடை உத்தரவு ஆரம்ப கட்டத்தில் தடை உத்தரவு கொடு இப்போ முழுமையான விசாரணைக்கு பிறகு தேர்தல் ஆணையத்திற்கு நீங்கள் விசாரிப்பதற்கு முன்பு இந்த இரண்டு விதிகள் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பதை தெளிவுபடுத்துங்க அவங்க தெளிவுபடுத்தும் சென்னை விதிமன்றம் இல்லை இந்தியாவில் இருக்க உச்சநீதிமன்றத்தில் இருந்து அனைத்து நீதிமன்றமும் பல்லவி பேர் நீதிமன்றமும் சொல்லியிருக்கிறது தேர்தல் ஆணையத்திற்கு உள்கட்சி விஷயங்களில் தலையிடுவதற்கு அதிகாரம் இல்லை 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 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது தடை இல்லை முதல்ல ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் கேட்டோம் ஏன்னா அவங்க முப்பதாம் தேதி போட்டு கொடுத்துட்டாங்க விசாரணைன்னு பதிமூணாந்தே விசாரணை விட்டாங்க விசாரணை ஆரம்பித்த பிறகு தடை உத்தரவு தான் சரிவா அதில் ஆரம்பத்தில் அந்த விசாரணையை தடை உறுத்தோம் தடை வித்தாச்சு அது விசாரித்தாங்க நாங்கள் இருபத்தி மூணு பன்னெண்டு அன்றைக்கி இந்த வாதத்தை நீதிமன்றத்தில் வைத்த வாதத்தையே இருபத்தி மூணு அன்று நேரடியாக தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் சொன்னோம் உங்களுக்கு அதிகாரம் இல்லை இந்த மனு மீது விசாரிக்கிற அதிகாரம் இல்லை என்று சொன்ன பிறகும் மீறி இந்த மனுவை அவர் விசாரணைக்கு எடுத்து வைத்து தான் நாங்கள் வந்தோம் அதில் என்ன நாங்கள் கேட்ட கோரிக்கை நீதிமன்றத்துக்கு அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை அவருடைய அதிகாரம் உண்டா என்பதை தெளிவுபடுத்தப்பட வேண்டும் இந்த இரண்டு விதிகளின் கீழ் அவருக்கு அதிகாரம் இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுது தடையை நீக்கிவிட்டு முதலிலே நீங்க மனுவை விசாரிப்பதற்கு முன்பு உங்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கதா இல்லையா என்பதை முதல அது மீறுவதற்கு தேர்தல் ஆணையம் அதிகாரத்தை மீறி செயல்படும் வாய்ப்பில்லை ஏன்னால் தேர்தல் ஆணையம் வாதத்தின்படி வாதத்தின் போது அவர்கள் முறையாக தெளிவாக தான் சொன்னார் நான் தவறாக தேர்தல் ஆணையத்தையும் நாங்கள் தவறாக சொல்லவில்லை அவருடைய வழக்கறிஞர் தனக்கு கொடுக்கப்பட்ட தன் அதிகாரத்துக்கு என்ன வாதாட முடியுமோ ஏன்னா அவர் தேர்தல் ஆணையர் முடிவை அவர் சொல்ல முடியாது வி கனாட் சே தி வாட் எலெக்ஷன் கமிஷன் டிசைட் இந்த கோர்ட் பட் அவர் சொல்லிட்டார் என்னன்னா உள்ள கட்சி விசாரணை உள்கட்சி விசாரணைகளை தலையிடுவதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதை வாதத்தின் போது தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் ஒத்துக்கொண்டிருக்கிறார் இந்த அனைத்து அனாத முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மனதாக தேவையில்லாமல் அச்சப்படுகிறார் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை எங்கள் முடிவு அனைத்துமே அந்த மூல வழக்கை பொறுத்து தான் அமையும் என்றும் சொல்லிட்டார் இன்னொன்று நீ தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்கணும்னு நான் எப்படி சொல்ல முடியும் ஸோ இட் இஸ் நாட் இன் தான் ஆஃப் த அட்வொகேட் ஸோ என்ன பண்ண போறது ஜெய